தமிழ் சினிமாவில் அடையாளமாக காணப்படுபவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எக்காலத்துக்கும் மக்கள் போற்றும் சிறந்த நடிகராக மட்டுமின்றி மக்களின் தேவைகளை புரிந்து அவற்றை சீரமைத்து அரசியல் தலைவராகவும் விளங்கியவர் எம்ஜிஆர். பல நடிகர்கள் அரசியல் தலைவர்களும் அவரின் இடத்தை பிடிக்க முயன்றாலும் இன்று வரை அதை யாராலும் நெருங்கக்கூட முடியவில்லை என்பதே உண்மை. சந்திரபாபு தமிழ் திரையுலகில் பழம்பெரும் சிறந்த நகைச்சுவை நடிகரும் பின்னணி பாடகரும் ஆவார். அமராவதி என்னும் திரைப்படத்தில் அறிமுகமான இவர் விரைவிலேயே சிறந்த முன்னணி நகைச்சுவை நடிகராக உருவெடுத்தார். நகைச்சுவை மட்டுமின்றி சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் விளங்கினார். அக்காலகட்டத்தில் மெட்ராஸ் பாஷையை சிறப்பாக கையாண்டு நகைச்சுவை வெளிப்படுத்துவதில் பெயர் பெற்றிருந்தார். அன்று முன்னணி நடிகராக விளங்கிய எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் என அனைவரது திரைப்படங்களிலும் நகைச்சுவை வேடங்களில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர். அப்படி எம்ஜிஆருடன் நடிக்கும்போது படப்பிடிப்பு தளத்தை கலகலப்பாக மாற்றுவதற்காக ஒரு காரியம் ஒன்றை செய்துள்ளார். எம்ஜிஆர் புதுமைப்பித்தன் படத்தில் நடித்து கொண்டிருந்தார். இப்படத்தை டி.ஆர். ரமணா இயக்கினார். இப்படத்திற்கு கதை எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. ஜி. ராமநாதன் இப்படத்திற்கு இசை அமைத்திருப்பார். மேலும் இப்படத்தில் எம்ஜிஆர் உடன் T.R. Rajakumari, P.S. Saroja, S. Balaiah மற்றும் சந்திரபாபு என பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருப்பார். எம்ஜிஆர் படத்தில் நடித்து கொண்டிருக்கும் பொழுது வாகினி ஸ்டூடியோவில் பெண் வேடத்திற்காக மேக்கப் போட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது சந்திரபாபு வந்து கதவை தட்டினார். எம்ஜிஆருக்கு கதவை தட்டுவது யார் என்று நன்றாக தெரியும். கதவை திறந்ததும் பெண் வேடத்தை சந்திரபாபு பார்த்துவிட்டால் பயங்கரமாக கிண்டல் செய்வார் என்பதால் கதவை திறக்காமல் இருந்தார் எம்ஜிஆர். உடனே சந்திரபாபு பக்கத்தில் இருந்த அறைக்கு சென்று டேபிளை எடுத்து போட்டு அதன் மீது ஏறி நின்று எட்டி பார்த்து சிரித்தார். ஆண்கள் உள்ளே வரக்கூடாது என்று பெண் குரலில் கூறினார் MGR. Chandrababu oh my darling, oh my love என்று கதவை அழிப்பது போல் கூறி குறும்புத்தனம் செய்தார். இதனால் எம்ஜிஆர் வெளியே வராமல் சிறிது நேரம் அறைக்குள் இருந்தார். விஷயம் கேள்விப்பட்டு ஓடி வந்த தயாரிப்பாளர் முனிரத்தினம், கொஞ்சம் பொறுங்கள், சாட்டு எடுத்து முடித்ததும் நீங்கள் விளையாடி கொள்ளுங்கள் என்று சந்திரபாபுவை கெஞ்சத் தொடங்கினார். எம்ஜிஆர் அவரின் அறையின் கதவை திறந்து வெளியே வந்தபோது சந்திரபாபு பக்கத்து அறையில் இருந்து ஓடி வந்து oh my darling, I love you என்று கட்டிப்பிடிக்க பாய்ந்தார். அவரை தடுத்து நிறுத்தி கஷ்டப்பட்டு எம்ஜிஆரை படப்பிடிப்பு தளத்திற்கு அழைத்து சென்றனர். சந்திரபாபு இருக்கும் இடம் எப்போதும் கலகலப்பாகவே இருக்கும் என்று கூறியுள்ளார்.